வணக்கம் நண்பா, இது உங்கள் Wrestling Family two point zero. இன்றைக்கி நடந்த மண்டே நைட் ராவோட மெயின் ஈவெண்ட்டாக வந்து நம்மளுடைய சிஎம் பங்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் வந்து ஒரு செக்மெண்ட் நடந்துச்சு. இந்த செக்மெண்ட்டில் வந்து நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸும் சரி, அது மாதிரி சிஎம் பங்கும் சரி, இவங்களோட பர்சனல் லைஃப்பை வந்து இந்த செக்மெண்ட்டில் வந்து அதிகமாக வந்து பேசியிருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி போட்ட நான் வீடியோஸ் எல்லாத்துலேயுமே சொன்னேன், அதாவது ராயல் ரம்பிள் வந்து ரோமன் ரெயின்ஸ் வந்து வின் பண்ணதுலேருந்து Roman Reigns வந்து யாரை சேலஞ்சு பண்ணுவா அப்படின்னு கேட்டால் நைன்டீன் பர்சன்டேஜ் வந்து நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக வந்து பெஸ்ட் இந்த வேர்ல்டான சிஎம் பங்கை தான் வந்து அதிகமாக வந்து சேலஞ்சு பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். இப்போ நான் சொன்னது மாதிரி நூறு சதவீதம் வந்து நம்மளுடைய சிஎம் பங்குக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்குமான world heavyweight championship match WrestleMania forty two Las வேகாஸில் வந்து நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியல் ஆயிடுச்சு. அது இல்லாமல் டபுள் டபுள்யூ தரப்புலேருந்து இப்போ வந்து சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதில் வந்து நம்முடைய Roman Reigns வந்து கன்ஃபார்ம் பண்ணுற விதமாக அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் சிஎம் பங்குக்கும் நடந்த அந்த ஒரு செக்மெண்ட்டை அவர் போட்டு, அதாவது சிஎம் பங்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து ரெசல்மேனியாவில் வந்து நடக்க போகுது, அதாவது ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூவில் வந்து மேட்ச் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய Roman Reigns வந்து அஃபிஷியலி வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. இந்த மேட்ச் தான் வந்து கன்ஃபார்மாக வந்து நடக்க போகுது. இதில் வந்து நம்மளுடைய சிஎம் பங்கும் சரி ரோமன் ரெயின்ஸும் சரி ரெண்டு பேருமே பர்சனல் லைஃப் வந்து நல்லா டீட்டெயிலாகவே எக்ஸ்பிளைன் பண்ணி நமக்கு வந்து ஒரு செக்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. அதாவது நீ வந்து என்னை வந்து சூஸ் பண்ணவே பண்ணாத Roman Reigns, நீ வந்து என்னை வந்து சூஸ் பண்ண அப்படின்னா நீ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ராயல் ரம்பிளை வந்து வின் பண்ண வந்து பறி போயிடும், அதாவது பறி போயிடும். நீ வந்து என்கிட்ட வந்து அந்த டைட்டில் எல்லாம் உன்னால் வந்து நீ நினச்சாலும் சரி என்கிட்ட இருக்க அந்த டைட்டில், அதாவது வேர்ல்டு ஹெவிவெயிட் அப்படிங்கிற அந்த ஒரு டைட்டிலை வந்து உன்னால் வந்து வின் பண்ணவே வைக்க முடியாது, நீ வின் பண்ணவும் மாட்ட. அதனால உனக்கு வந்து நான் ஒரு பெஸ்ட்டான ஒரு சாய்ஸ் தரேன். அதாவது நீ வந்து என்னை வந்து சேலஞ்சு பண்ணாமல் நீ வந்து ஸ்மாக்டவுன் சைடு, அதாவது யூஎஸ்ஏ நெட்வொர்க்கு டெலிகாஸ்ட் பண்ணுற அங்கே நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயர் வந்து நம்மளோட மாப்பிள்ளை வந்து அங்கே வந்து சாம்பியனாக இருக்கான், அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபிள்யூ சாம்பியனாக இருக்கிறான். நீ போய் உனக்கு ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக நீ என்ன சேலஞ்சு பண்ணாத, நீ போய் ட்ரூ மேக்கின்டயர் வந்து நீ சேலஞ்சு பண்ணு, அதுதான் உனக்கு நல்லது. நீ வந்து கண்டிப்பாக வந்து நீ ட்ரூ மேக்கின்டயரை வந்து வீழ்த்தி நீ வந்து நியூ அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபிள்யூ சாம்பியனாக வந்து நீ வந்து செகண்ட் டைம் வந்து நீ வந்து சாம்பியன் ஆயிரலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய சிஎம் பங்க் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸை பார்த்து சொல்கிறாரு. அதுக்கு வந்து Roman Reigns ஒரு தக்க ஒரு பதிலடி வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் வந்து ஸ்மாக்டவுன் சைட் போய் நான் ட்ரூ மேக்கின்டயர் வந்து நான் சேலஞ்சு பண்ணுறதா, அவன் வந்து வீக்கான ஆளா, அவன் வந்து வீக்கான ஆள்லாம் கிடையாது. அதாவது உன்னை விட வந்து நூறு மடங்கு வந்து ட்ரூ மேக்கின்டயர் வந்து ஒரு டஃப்பான ஒரு காய், ஒரு பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார். அது இல்லாமல் அவங்ககிட்ட போய் நான் சேலஞ்சு பண்ணக்கல உன்னை நான் சேலஞ்ச் பண்ணுறது தான் பெட்ரு அப்படிங்கிற மாதிரி Roman Reigns சொல்கிறாரு. அது இல்லாமல் இன்னும் சில விஷயத்தை வந்து நம்மளுடைய Roman Reigns வந்து சொல்கிறாரு. அது நீ வந்து கையில் வந்து ஒரு பிரேஸ்லெட் போட்டிருக்கீல்ல, இந்த ஒரு பிரேஸ்லெட்டுக்கான ஒரு அங்கீகாரத்தையும் இதுக்காக நீயும் ட்ரூ மேக்கின்டயர் வந்து எவ்வளோ மேட்ச் வந்து டபுள் டபுள்யூல பண்ணீங்க, அதில் வந்து அதிகமான ஒரு டஃப்பாக உனக்கு உனக்கே ஒரு டஃப்பு கொடுத்தது யார் அப்படின்னா முழுக்க முழுக்க அது வந்து ட்ரூ மேக்கினேர் தான். அதனால் ஒன்னை விட ட்ரூ மேக்கின் வந்து பெட்டர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது இல்லாமல் இதில் க இதில் வந்து நம்முடைய சிஎம் பங்க் வந்து கடுப்பான நம்முடைய சிஎம் பங்க் வந்து இன்னொரு விஷயத்த சொல்கிறாரு. நீ வந்து சொல்கிறதெல்லாம் ஆல்மோஸ்ட் ஓகே, நான் ஏற்றுக்கிறேன். ஆனாலும் இன்னொரு விஷயத்த வந்து நீ மறந்துட்ட Roman Reigns. அதாவது நீ வந்து டபுள் டபுள்யூக்கு வந்து நீ வந்து டிபியூட் ஆகிறப்ப, அதாவது எனக்கு பின்னாடி, அதாவது பெஸ்ட் இன் த வேர்ல்டான சிஎம், அதாவது டென் இயர் அகோ, அதாவது டென் இயருக்கு முன்னாடி வந்து நீ வந்து எனக்கு பின்னாடி வந்து ஒரு சேவகனாக ஒரு அடிமைத்தனமாக வந்து எனக்கு வந்து நீ கூஜா தூக்கிக்கிட்டு இருந்த, அதை வந்து நீ எக்காரணத்தை கொண்டு நீ வந்து மறந்துடவே மறந்துடாத. நான் மட்டும் இல்லை, அதாவது பெஸ்ட் இன் த வேர்ல்டான சிஎம் பங்கான நான் மட்டும் இல்லை அப்படின்னா நீ வந்து இப்போ வந்து டபுள் டபிள்யூ வந்து ஒரு உச்சத்தை வந்து நீ வந்து தொட்டிருக்கவே முடியாது. அதாவது உன்னோட ஒரு வளர்ச்சிக்கு வந்து முழுக்க முழுக்க காரணமாக இருந்ததுன்னா அது நான் தான், எக்காரணத்தை கொண்டு நீ வந்து மறந்துடவே மறந்துடா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு நம்முடைய Roman Reigns சொல்கிற பதில் என்ன அப்படின்னா, அதாவது நீ சொல்கிற ஆனாலும் நீ வந்து அதுக்கப்புறம் பத்து வருஷத்துக்கு அப்புறம் வந்து நீ வந்து டபுள் டபிள்யூ வந்து பாய் பாய் அப்படிங்கிற மாதிரி உன்னை வந்து வெளியில் தள்ளிட்டாங்க. ஆனாலும் அதுக்கப்புறம் என்னோட உழைப்பில் என்னோட ஒரு தன்னம்பிக்கையில் வந்து நான் வந்து வய உயர்ந்துட்டேன், அதாவது உச்சத்தை வந்து நான் தொட்டுட்டேன். அது இல்லாமல் என்னால் தான் இப்போ வந்து டபுள் டபிள்யூ வந்து கேரியன் ஆகுது. டபுள் டபிள்யூ வந்து கேரியன் பண்ணுறதே முழுக்க முழுக்க நான் தான். என்னோட ஷோல்டரில் தான் நான் வந்து டபுள் டபிள்யூ வந்து கேரியன் பண்ணுறேன். நான் மட்டும் டபுள் டபிள்யூவில் இல்லை அப்படின்னா டபுள் டபிள்யூ இல்லாது. அது டபுள் டபிள்யூவோட வியூவர்ஷிப்பாக இருக்கட்டும், அது இல்லாமல் நான் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி பதினாலு அப்படிங்கிற ஒரு லாங்கஸ்ட் ரெய்னிங் ரெக்கார்டை வச்சுருக்கேன். டூ டைம் வந்து இப்போ வந்து நான் வந்து ராயல் ரம்பிளில் வின் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து வந்து ரெசல்மேனியாவில் வந்து மெயின் இவெண்ட் பண்ண அப்படிங்கிற மாதிரி பலவிதமான ரெக்கார்டை வந்து பண்ணியிருக்கேன். என்னால் வந்து டபுள் டபுள்யூக்கு வந்து பலவிதமான நன்மைகள் அப்படிங்கிறது அதிகமாக நடந்திருக்கிறதுனால நான் தான் வந்து பிக்கர் தன் பிக்கர், அதாவது நான் தான் வந்து டபுள் டபிள்யூவில் பெரிய ஆள். அது இல்லாமல் நான் தான் ஒரு டாப் ஒன் காய். அதனால் நீலாம் வந்து எனக்கு முன்னாடி வந்து பேசுகிறதுக்கு தகுதியே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்முடைய சிஎம் பங்காக இருக்கட்டும், நம்முடைய Roman Reigns ஆகட்டும், இவங்களுக்கான ஒரு கான்ட்ரவர்சல் அப்படிங்கிறது வந்து பர்சனல் லைஃப்பை வச்சு இவங்க வந்து டபுள் டபுள்யூ வந்து சூப்பராக வந்து ஒரு செக்மெண்ட்டை வந்து நடத்தி முடிச்சிட்டாங்க. இதில் வந்து நம்மளுடைய Roman Reigns-உம் சரி, நம்மளுடைய சிஎம் பங்கும் சரி, ஆனாலும் இவங்களுக்கான ஒரு மேட்ச், அதாவது வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பான மேட்ச் வந்து WrestleMania ஃபார்ட்டியில் நடக்கும் போது அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இப்போ வந்து நம்முடைய Roman Reigns வந்து அதாவது அடுத்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு வந்து போவாரான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து போவார். அதாவது ஒரு ச இதில் வந்து ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, Roman Reigns வந்து ஸ்மாக்டவுனில் வந்து பேசிக்கிட்டு இருக்கப்போ ட்ரூ மேக்கினை வந்து எதுவும் சேலஞ்ச் பண்ணலாம். சேலஞ்ச் பண்ணுறப்போ அந்த இடத்துல வந்து நம்மளுடைய கோடி ரோட்ஸ் வந்து அட்டாக் பண்ணி அதில் வந்து நம்முடைய ட்ரூ மேக்கினருக்கும் கோடி ரோட்ஸுக்கு போனால் அந்த ஒரு ஃபீடை வந்து அப்படியே வந்து கிரியேட் பண்ணலாம். சும்மா நம்முடைய Roman Reigns வந்து அடுத்த வாரம் ஸ்மாக்டவுனுக்கு வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பட் வந்தாலும் சரி, அஃபிஷியலி வந்து நம்முடைய ரெசல்மேனியாவில் வந்து நம்முடைய சிஎம் பங்குக்கும் Roman Reigns-க்கான மேட்ச் தான் வந்து கன்ஃபார்ம் வந்து நடக்க போகுது.